ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியிருக்கார். அந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பக்தருடைய அனுபவமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அப்துல்லா ஜான் அப்படிங்கிறவரை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி 5th November 1936 அன்னைக்கு வந்து பேட்டி காண்டாரு. அந்த பேட்டியோட விவரத்தை இப்ப நாம பார்க்க போறோம். இந்த அப்துல்லா ஜான் அப்படிங்கிறவர் வந்து தார்பெல்லா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். இது பெஷாவாரில் இருக்கு. இவர் வந்து ஒரு முகமதிய பதன் இனத்தை சார்ந்தவர். இவர் வந்து மெக்கா போனோம் அப்படிங்கிற ஒரு ஆசை இவருக்கு. அதனால ரொம்ப சின்ன பையனா இருக்கும் பொழுதே இவர் வந்து தன்னோட ஊர்ல இருந்து கிளம்பி அப்படியே ஒரு பயணமா இப்படி மன்மாட் பக்கமா வராரு. ஸோ 1913ஆம் ஆண்டு மன்மாடை நோக்கி இவரோட பயணம் இருக்கு. அப்போ இவர் வந்துட்டு இருக்கும்போது ஹரிப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல யாரோ இவருக்கு சொல்றாங்க, ஸ்ரீ சாய்பாபான்னு ஒரு பெரிய மகான் வந்து ஷிரடியில வசிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து ஃபக்கீர்களுக்கும் அவர்கிட்ட போறவங்க எல்லாருக்குமே பணத்தை வாரி வழங்குவார். அதனால நீங்க அவர்கிட்ட போயிட்டு மெக்கா போகணும் அப்படிங்கிற உங்களோட ஆசையை தெரிவிச்சிங்கன்னா அவர் நீங்க மெக்கா போறதுக்கு உங்களுக்கு பண உதவி செய்வார் அப்படின்னு இவர்கிட்ட சொல்றாங்க. சரின்னு இவர் மன்மாட் வந்துட்டு அதுக்கப்புறம் ஷிரடி வராரு. ஷிரடி வந்து துவாரகமாயியோட நுழைவாயில்ல நுழையும் போதே இவர் வந்து பாபாவை பார்க்கறாரு. பாபாவும் அதே நேரத்துல இவரை பார்க்கறாரு. இரண்டு கண்களும் ஒன்றை ஒன்று சந்திக்கின்றன. அந்த நேரத்துல இவருக்கு உடனே தோணுது, ஸ்ரீ சாய் பாபா தான் நம்மளுடைய குரு, நாம இங்கேயே தான் இருக்கணும், நம்ம எங்கேயுமே போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இவருக்குள்ள வருது. இவர் வந்து ஷிரடியிலேயே தங்கிடுறாரு. பாபா வந்து இவரையும் மற்ற ஃபக்கீர்களுக்கும் நல்லபடியா உணவளிக்கிறாரு. இவர் வந்து இனிமே நம்ம எங்கேயும் போக போறதில்ல, ஷிரடி தான் நம்மளோட வாசஸ்தலமா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா ஷிரடியில இருக்காரு. அப்ப இவருக்கு வந்து வயசும் வந்து ரொம்ப சின்ன வயசா இருக்கிறதுனால இவர் வந்து வாழ்க்கைய பத்தியோ இல்ல அதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் இதை பத்திலாம் அவர் ரொம்ப சீரியஸா எதுவுமே வந்து யோசிக்கல அப்படிங்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, ஷிரடிக்கு வந்த புதுசுல இவருக்கு வந்து ஹிந்துக்கள்னாலே ஒரு வெறுப்பு இருக்குமா, அவங்கள பார்த்தாலே ஒரு பகை உணர்ச்சி தான் எப்பவுமே இவர் மனசுல இருக்குமா. ஆனா ஸ்ரீ சாய்பாபாவோட 3 வருடங்கள் இருந்ததுக்கு அப்புறமா அவருக்கு வந்து அந்த பகை உணர்ச்சியே போயிடுச்சாம். அவங்கள வந்து ஒரு சகோதரத்துவத்தோட பார்க்க ஆரம்பிச்சாரா ஹிந்துக்கள் எல்லாரையும். அப்புறம் இவர் சொல்றாரு, இப்ப பாருங்க, மும்பையில வந்து ஹிந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நடுவுல வந்து பிரச்சனைகள் நிலவுது. இவங்க வந்து அவங்களோட மசூதிகளை வந்து சேதப்படுத்துறாங்க, அதே மாதிரி அவங்க வந்து கோயில்களை சேதப்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் அழிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா வேற்று மத நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து ரொம்ப ஈஸியா இங்க வந்து இவங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்ம சுவாமிஜி கிட்ட தன்னோட ஆதங்கத்தையும் இவர் வந்து தெரிவிக்கிறாரு. 1926ஆம் ஆண்டு பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறமா இவருக்கு வந்து இனிமே நம்ம இங்க இருக்கிறது பிரயோஜனம் இல்லை, ஏன்னா பாபாவோட இத்தனை வருஷம் இருந்தோம், ஆனா நமக்கு வந்து ஆன்மீகத்துல எந்த முன்னேற்றமும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாரு. பாபா மகா சமாதி அடைந்த போது இவருடைய வயது வந்து 22. இனிமே நம்ம இங்க இருக்க வேண்டாம், இங்க இருந்து நம்மளோட பயணத்தை தொடங்கி வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து ஸ்வாட் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற இடத்துல வந்து அகுன் பாபாவோட வில்லியம்ஸ் அப்படிங்கிறவர் வெஸ்ட் பகுதிகளை நோக்கி அங்க இருக்கிற மலைவாழ் மக்கள், அதாவது அங்க இருக்க முகமதிய மலைவாழ் மக்கள் எல்லாரையும் வந்து போயிட்டு அங்க சூழ்ந்து அவங்கள வந்து தன்னோட கண்ட்ரோலை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த பகுதியை நோக்கி போறாரு. போகும்பொழுது அகுன் பாபா என்ன பண்றாருன்னா தன்னுடைய சக்திகளை யூஸ் பண்ணி அந்த ராபர்ட்டை வந்து அவர் எந்த மலைப்பகுதிக்கு போறாரோ அந்த மலைப்பகுதியிலேயே 3 மாதங்கள் 11 நாட்கள் வந்து அவரை அங்கேயே லாக் பண்ணிடுறாரு. அதாவது அவரால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அந்த மலைவாழ் மக்களை போயிட்டு அவர் வந்து கான்குயர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா எதையுமே அவரால் பண்ண முடியாம அப்படியே ஒரே இடத்துல சிறைப்பிடிக்கப்பட்ட மாதிரி அவர் வந்து நிக்க வேண்டியதா போயிடுது. இது வந்து அகுன் பாபாவோட சக்திகள் வந்து எவ்வளவு பவர்ஃபுல் அப்படிங்கிறத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருந்தது. அப்புறம் இந்த லார்ட் ராபர்ட்ஸ் வந்து என்ன பண்றாருன்னா குயின் விக்டோரியாவுக்கு வந்து தன்னுடைய நிலைமையை வந்து தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி தன்னால எதையுமே செய்ய முடியல அப்படின்னு. அந்த அளவுக்கு அகுன் பாபாவை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. ஸோ இந்த அப்துல்லா ஜான் அவர்கள் அகுன் பாபாவோட சமாதிக்கு போனதுக்கு அப்புறம் அவர் வந்து அகுன் பாபா கிட்ட போய் பிரார்த்தனை பண்றாரு. இந்த மாதிரி நான் வந்து ஷிரடியில சாய்பாபா கிட்ட கிட்டத்தட்ட 5 வருடங்கள் இருந்தேன், ஆனா ஆன்மீகத்துல வந்து எனக்கு எந்த பலனும் அங்க வந்து கிடைக்கவே இல்லை, அதனால நீங்க தான் எனக்கு அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இரவை வந்து அவருடைய சமாதி கிட்டேயே இருந்து கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே அன்னைக்கு ராத்திரி தங்குறாரு. அப்போ அவரோட கனவுல வந்து அவர் படுத்துட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்துல ஒரு நாற்காலியில ஸ்ரீ சாய் பாபா வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு.
இவரு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி அகுன் பாபா கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு படுக்கிறாரு. ஆனா இவரோட கனவுல தோன்றியது யாருன்னா ஸ்ரீ சாய் பாபா. இவர் கண் விழிச்சு பார்க்கும் பொழுதும் இவர் வந்து ஸ்ரீ சாய் பாபாவோட அரவணைப்புல தான் இன்னும் இருந்துட்டு இருக்கிறதா அவர் உணர்றாரு. அப்போ அவர் யோசிக்கிறாரு, ஐயோ நான் கூப்பிடாமே கிட்டத்தட்ட 1500 மைல்களுக்கு அப்பால் இருக்கு இந்த ஸ்வாட் பள்ளத்தாக்கு ஷிரடியில இருந்து கம்பேர் பண்ணோம்னா. இவ்வளவு தூரம் பாபா எனக்காக பயணம் செஞ்சு அவர் எனக்கு இங்க வந்து காட்சி கொடுத்திருக்காருன்னா அவர் எப்படி ஒரு கருணாமூர்த்தியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அப்பையிலிருந்து அவருக்கு பாபா மீதான பக்தியும் அவர் மீதான அந்த ஒரு ஈடுபாடும் வந்து அதிகரிக்குது. அப்பையிலிருந்து அவர் வந்து ரொம்ப பக்தியமானா இருந்தாரு. திரும்பி அவரோட பயணத்தை வந்து வந்த வழியிலேயே அவர் வந்து திரும்பி வந்துடுறாரு. ஸோ இந்த மாதிரி இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அகுன் பாபாவுக்கு ஸ்ரீ சாய் பாபாவுக்கும் கம்பேரிசனாக நடக்குது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் என்ன சொல்றாரு, ஷிரடியில வந்து நான் இருந்த தருணத்துல வந்து அவ்வளவு பக்தர்கள் கூட்டம் இருந்தது. பாபா கிட்ட வந்து மசூதியில நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்தாங்க. அங்க அவ்வளவு நாய்களும் இருக்கும். ஆனா பாபா மகா சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த பக்தர்களோட எண்ணிக்கை வந்து வெகுவா குறைந்து போயிடுச்சு. அதே மாதிரி அந்த நாய்கள் கூட வந்து ரொம்ப கம்மியா தான் அங்க இருக்கு. இவ்வளவு புகழ்பெற்ற இந்த மகா ஞானியான பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறம் அவரோட புகழே இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போயிடுதுன்னா என்ன மாதிரி ஒரு சின்ன பூச்சி மாதிரி இருக்க நாளா எம் மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதே மாதிரி ரோஹிலாக்களை பத்தி நாம வந்து சாய் சச்சரிதத்துல படிச்சிருக்கோம். ஆனா இவர் வந்து தன்னோட அனுபவத்துல ரோஹிலாக்கள் யாரையும் பார்க்கல. ஆனா பத்தன்களோட ஒரு நிகழ்ச்சி மட்டும் இவருக்கு வந்து நினைவுக்கு வருது அப்படிங்கிறாரு. இதை வந்து பாலா சாஹிப் தார்கட் அவர்கள் இவர்கிட்ட பகிர்ந்து கொண்ட விஷயத்தை நம்ம கிட்ட இப்ப சொல்றாரு. அதாவது ஒரு தடவை தார்கட் அவர்கள் வந்து சாவடியில பாபா வந்து உறங்கும் போது இவரும் அங்க போய் படுத்துட்டு இருந்தாராம். அப்போ வந்து மீர் ஜமான்னு சொல்லிட்டு ஒரு பதன் இனத்தை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு முகமதியர். அவரும் வந்து அப்பதான் பாபாவை பார்க்கறதுக்காக கொஞ்ச நாள் முன்னாடி வந்திருக்காரு. அவரும் வந்து சாவடியில பாபாவோடையே வந்து படுத்துட்டு இருந்தாராம். அப்போ வந்து திடீர்னு விடியற்காலை 3 மணிக்கு வந்து அந்த பத்தன் இனத்தை சேர்ந்தவர் வந்து முழிச்சு பாபா கிட்ட சொல்றாராம், பாபா இந்த ஹிந்துக்கள்லாம் வந்து அவங்களோட வழிபாட்டு இதெல்லாம் வந்து உங்க மேல திணிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து முகமதியர்களோட அந்த வழிபாட்டு முறைக்கு நேர் எதிர்மாறா இருக்கு, அவங்க தங்களோடதெல்லாம் வந்து உங்க மேல திணிச்சு உங்களை மாத்த வந்து ட்ரை பண்றாங்க, அவங்க பிலாசபி எல்லாம் வச்சு உங்களை மாத்துறாங்க, நீங்க மட்டும் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த இந்துக்களோட கழுத்துக்கள் எல்லாத்தையும் நான் வந்து அறுத்துட்டு வந்துடுறேன் இப்பவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம்.
அப்போ பாபா சொன்னாராம், அவரை சமாதானப்படுத்திட்டு, நான் வந்து ஒரு பாகல், அதாவது நான் ஒரு பைத்தியம், என்னை வழிபடுற அந்த ஹிந்துக்களும் ஒரு பைத்தியக்காரர்கள், சரியா? நான் தான் வந்து அவங்கள இந்த மாதிரி என்னை வழிபடுறதுக்கு அலோ பண்ணியிருக்கேன். நீ வந்து கழுத்தை அறுக்கணும்னு நினைச்சின்னா அவங்களோட கழுத்தை அறுக்கக்கூடாது, என்னுடைய கழுத்தை தான் நீ முதல்ல அறுக்கணும். இதுல வந்து அவங்களோட தப்பு எதுவுமே இல்லை. அதாவது இந்த இஸ்லாமிய முறைப்படி அவங்க என்னை வழிபடாம அவங்க ஹிந்து முறைப்படி என்னை வழிபடுறாங்கன்னா அந்த வழிபாட்டை சம்மதிச்சவன் நாங்கிறதுனால நீ என்ன வந்து என்ன பண்ணணுமோ பண்ணு, அவங்கள எதுவும் பண்ணாத, அவங்க வந்து இதுக்கு வந்து எந்த பொறுப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சொன்னாராம். இதை சொன்ன உடனே அந்த பத்தன் வந்து எதுவுமே பேசாம பேசாம இருந்துட்டாராம். ஆனா இவர் வந்து பாபா கிட்ட பேசுறத கேட்டபோது தார்கன் நினைச்சாராம், இன்னைக்கு வந்து நம்மளை கொன்னுட போறாரு இந்த பத்தன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் நினைச்சாராம். ஆனா பாபா வந்து ரொம்ப அழகா அவரை வந்து சமாதானப்படுத்தினார் அப்படின்னாரு. இதே மாதிரி நாக்பூரை சேர்ந்த அப்துல்லாங்கிற ஒரு ஹிந்துஸ்தானி பத்தன் வந்து பாபாவோட தரிசனத்துக்கு வந்தாராம். அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட். அவருக்கு வந்து ஸ்ரீமான் பூட்டியையும் தெரியும், மகாத்மா காந்தி அவர்கள், இவங்க எல்லாரோடையும் தொடர்பு இருந்தது. அவர் வந்து பாபா கிட்ட வந்துட்டு, பாபா உங்களை வந்து ரொம்ப மாத்திடுறாங்க, இந்த பிலாசபில இருந்து உங்களை வந்து, அதாவது முகமதிய பிலாசபில இருந்து எதிர்மறையான விஷயங்களை வந்து உங்களை செய்ய வைக்கிறாங்க இந்த ஹிந்துக்கள்லாம், அதனால இந்த ஹிந்துக்கள்னாலே எனக்கு வந்து அவ்வளோ வெறுப்பா இருக்கு, இவங்க எல்லாரையும் வந்து அப்படியே கொன்னுடணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாபா கிட்ட வந்து சொன்னாராம். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருக்கு வந்து அவ்வளோ கோவத்துல நானா சோப்தாரை கூட வந்து இவர் ஒரு தடவை தாக்கியிருக்காரு. அதனால வந்து இவர் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரை குற்றவாளின்னு சொல்லி இவருக்கு வந்து 15 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க அந்த தருணத்துல. ஆனா இவரால் அந்த 15 ரூபாயை வந்து கட்டுறதுக்கு இவரால் முடியல, அந்த ஃபைனை செலுத்துறதுக்கு இவர்கிட்ட பணம் இல்லை. அப்போ வந்து பூட்டி தான் என்ன பண்ணியிருக்காருன்னா 15 ரூபாயை கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஆனா இவர் அந்த பணத்தை செலுத்தாதனால இவர் வந்து கொஞ்ச நாள் வந்து சிறைச்சாலையிலையும் இருக்க வேண்டியதா இருந்தது. ஆனா அந்த ஜேர்னலிஸ்ட் அப்துல்லாங்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து பூட்டி கிட்ட இருந்து பணத்தை வந்து அவர் ஏற்கவே இல்லையா. அவரை பொறுத்த வரைக்கும் பாபா வந்து அவரை ஏமாத்திட்டாரு, அதாவது இஸ்லாமிய முறைப்படி வாழாம இருக்கிறதுனால அவரை ஏமாத்திட்டதா அவர் வந்து நினைச்சாரு. அதனால என்னை யார் ஏமாத்துனாங்களோ, நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு யார் காரணமா இருக்காங்களோ அவங்க தான் அந்த 15 ரூபாயை எனக்காக செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்துல்லா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாபாவே 15 ரூபாயை கொடுத்து அவரை வந்து சிறையில இருந்து விடுவிச்சிருக்காரு. இந்த மாதிரி சகிப்புத்தன்மை இல்லாம பாபா கிட்ட வந்த பத்தன்களை பத்தி சொல்லணும்னா இந்த ரெண்டு விஷயத்த அப்துல்லா ஜான் அவர்கள் பகிர்ந்து கொண்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, யாரோ ஒருத்தர் வந்து பாபா கிட்ட போயிட்டு சொன்னாங்களாம், பாபா நீங்க போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும் பாபா, இந்த ஷீரடி இதோட மகிமைகள், அதே மாதிரி உங்களோட பெருமைகள் இதெல்லாம் வந்து அப்படியே போயிடுமா, மங்கி போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப வேதனையோட பாபா கிட்ட சொன்னப்ப பாபா சொன்னாராம், என்னுடைய தடியை வச்சுட்டு என்னுடைய சமாதியிலிருந்து நான் தட்டிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. அதாவது என்னுடைய செயல்பாடுகளை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் எப்பவுமே என்னுடைய செயல்பாடுகளை நான் செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு பாபா வந்து தெரிவித்ததாகவும் அப்துல் ஜான் அவர்கள் சொல்றாரு. இதோட அவருடைய அனுபவங்கள் நிறைவு அடைகிறது. மற்ற பக்தர்களோட அனுபவத்தை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.